நேரங்களில் தூண்டில் போட்டு மீன்கள் கிடைக்காததுனால இப்போ நாங்க இரவு நேரங்களில் தூண்டில் போட தயாராயாச்சு. இதுக்கு தேவையான இரை வெல்றால வச்சு நாங்க போடலாம்னு இருக்கோம். தூண்டில் போடுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாம வச்சிருந்த அந்த ரோப்பு சின்னதா சிக்கடைஞ்சதுனால அந்த சிக்கை தெருவெடுத்து திரும்பவும் நாங்க தண்ணியில போட தயாராயாச்சு. தூண்டில தண்ணியில போட்டதுக்கு அப்புறமா வெட்டி வெட்டி ஏதோ இழுத்துச்சு. சரி, ஏதோ ஒரு பெரிய மீன் தான் மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ரொம்ப ஆர்வத்தோட வலைய பத்தினார். தூண்டில பத்தி எடுத்து பார்த்தா அதுல ஒரு கெளுத்தி மீன் மாட்டிருக்கு. இது ரொம்ப பெருசான கெளுத்தி எல்லாம் கிடையாது, சுமாரான சைஸ் தான். அதிகப்படியா ஒரு அரை கிலோ போடுன்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஊர் சைடுல எல்லாம் வெங்கெழுத்தி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான ரேட்டும் போகாது. ஒரு நெட்டு ஃபுல்லா இருந்துச்சுன்னா 1000 ரூபாயில இருந்து 1500 வரைக்கும் தான் விற்பனைக்கு போகும். அதனால அந்த கெளுத்திய கறிக்கு எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு 5-10 மீன் பிடிச்சிச்சுன்னா நாங்க மொத்தம் 4 பேர் வந்திருக்கிறோம். எல்லாத்துக்குமே சரிசமமா பிரிச்சு எடுத்துட்டு போலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு இந்த மீனை பிடிச்சதுனால ஒரு மீனா இருக்கும். இந்த மீனை தண்ணியில விடுறதுக்கு மனசே வர மாட்டேது. ராசியா ஒரு மீனை பிடிச்ச இந்த மீனை எப்படியாச்சும் வறுத்தாச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனை நாங்களே வச்சுக்க போறோம். அடுத்த முறையாவது தூண்டி போடும்போது பெரிய மீன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு சிலேபி மீனை பீஸா வெட்டி அதை போட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி.